ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சப்பாத்திக்கு தோசைக்கும் தொட்டுக்கிற மாதிரி ஒரு சுவையான veg gravy தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் ஊற்றிக்கோங்க. பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, 2 ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பும் அது கூட சேர்த்துக்கோங்க. அது எல்லாம் லைட்டாக ஃப்ரை ஆகிக்கிறட்டும். இது கூட நம்ம ஒரு கொத்து கருகப்பிள்ளையும் கழுவி நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். அதுவும் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது ஒரு கப் ஆனியனை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. ஆனியன் வந்து கோல்டு ப்ரௌன் வரணும், கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நீங்கள் நல்லா வணக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா ஆனியன் கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கிறோம். இதை நல்லா கிளறி விடுங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கணும். இது நல்லா கிளறி விடும்போது சைட்லெல்லாம் ஆயில் வந்து பிரிஞ்சு வரும். அந்த லெவலுக்கு நம்ம நல்லா வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் தான் 2 தக்காளியை வந்து நான் கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா வணங்கிக்கிறட்டும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். தேங்காய் கொஞ்சமும் வேர்க்கடலை கொஞ்சமும் முந்திரி பருப்பு போட்டிருக்கேன், நீங்கள் இல்லைன்னா விட்டுருங்க. சோம்பு இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம காய்கறியை சேர்த்துக்கலாம். நான் உருளைக்கிழங்கும் கேரட்டும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணியும் இது கூட ஒரு கப் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட என்ன காய் இருக்கோ அதை வந்து நீங்கள் இது கூட சேர்த்துக்கோங்க. இல்லை உருளைக்கிழங்கு மட்டும் இருக்குன்னா உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்துங்க. எந்த காயுமே இல்லைனாலும் நம்ம இதை அப்படியே எம்டியாகவும் இதை வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் கிரேவி பொடி வந்து நான் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து சில்லி பொடியும் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து காய்க்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. காய் நல்லா வந்து உப்பு பிடிக்கணும்ல, அதனால ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா பொடி வந்து இது கூட சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
கொஞ்சம் இது நல்லா குக் ஆகட்டும். இதுக்கப்புறம் இதுக்கு நம்ம தேவையான அளவு தண்ணி வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 1.5 கப்பு தண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா 2 கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா சேர்த்துட்டு இதுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் உப்பு பார்த்துட்டு உப்பு இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் கொஞ்சம் புதினா தலையும் இது கூட நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. நான் 2 விசில் விட்டு எடுத்திருக்கேன். இது 2 விசிலே போதும் இதுக்கு. இப்போ சுவையான குருமா, வெஜ் குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.